ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. குருவே சரணம், குருவே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு வாரி வழங்கவே குரு பகவான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. மனதிற்குள் எத்தனை நாள் என் கஷ்டங்களை புழுங்கி நான் அழுவது என்று கூறும் உன் குமுறல் எப்படி என் செவிக்கு எட்டாமல் இருக்கும் என் தங்கமே? அதனால்தான் உன்னிடம் ஒரு ரகசியத்தை சொல்ல உன் அப்பா நான் இப்போது வந்திருக்கின்றேன். நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்காதே. எதுவுமே நிரந்தரமில்லை. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. பணிந்து போக தெரிந்து கொள், தவறில்லை. உறவுகளை ஒரு நாளும் வெறுக்காதே. ஒரு நாள் நிச்சயம் உனக்கான காலம் வரும். உன்னிடம் ஒன்றை மட்டும் நான் சொல்ல வேண்டும். வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன் முன்னே இருப்பதை மட்டுமே கவனி. உன்னை பின்னுக்கு இழுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பார்க்காதே. அப்படி பார்த்தால் முன்னே இருக்கும் வழியை பார்க்கும் தருவாயை தவறவிட்டு விடுவாய். உன்னிடம் ஒரு குறை இருக்கின்றது. எல்லாவற்றிலும் நிறைய யோசித்து அதில் பெரிதாய் நினைத்து புழுங்கி உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்கின்றாய். அதை தவிர்த்து வா. உன் கர்வம் ஆணவத்தை தூர எறிந்துவிடு. உனக்கு நிச்சயம் வெற்றி என்ற கோப்பை உன் கையில் கிடைக்கும். உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி பேசியவர்களின் உண்மையான முகத்தை நீ பார்த்தாயா? அவர்களிடமிருந்து நீ விலகி செல். அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்த பிறகும் அவர்களை நம்பி உன் சிரிப்பையும் நிம்மதியையும் நீ இழந்து விடாதே. அவர்களை என்னிடம் விட்டுவிடு. நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு நான் பாடம் புகட்டுவேன். நீ வருந்தாதே. அவர்கள் அப்படி பேசினார்கள் என்றால் அது உண்மையாகுமா? எனக்கு தெரியும் என் குழந்தை எப்படி என்று. நீ கலங்காதே. அவர்களுக்கு நான் புரிய வைப்பேன். அவர்களே உன்னிடம் வந்து உன்னை புரிந்து கொண்டு மன்னிப்பும் கேட்பார்கள். 1000 பேரிடம் நீ உதவி கேட்டாலும் இறுதியில் உனக்கு உதவப் போவது என்னவோ இந்த அப்பா நான் மட்டுமே. அதனால் என்னை சரணடைந்த நீ வேறு யாரிடமும் எவரிடமும் சென்று உதவி என்று கேட்காதே. நான் இங்கு உனக்காகத்தான் இருக்கின்றேன். உனக்கு நன்மை செய்யவும் உனக்கு உதவி செய்யவும் தான் உன் அப்பா நான் இருக்கின்றேன். என்னை தேடி வா, நான் இருக்கின்றேன் உனக்காக எப்பொழுதும். நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். உனக்கான வெற்றியை உன் கையில் நான் தரப்போகின்றேன். யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே. உனக்கான நல்ல நேரமும் நல்ல காலமும் இப்பொழுது தொடங்கிவிட்டது. வாழ்க்கையில் சில தருணங்களை கடந்து செல்வது கடினமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் தன்னம்பிக்கையுடன் அதை கடந்து சென்று விட்டாய் என்றால் நிச்சயம் துன்பத்திற்கு பின் மிகப்பெரிய இன்பம் உனக்காகவே காத்திருக்கும். மிக சிரமமான கணங்களில் கூட மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள பழகு. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் என் அப்பா என்னுடன் இருக்கிறார், இருப்பார், என்னை தனியாக விடமாட்டார் என்பதை மட்டும் நீ கூறிக்கொண்டே இரு. உன் அப்பா பிறகு அனைத்தையும் பார்த்து கொள்கின்றேன். நிச்சயம் உனக்கு துணையாக இருந்து உனக்கு உதவி புரிவேன். மற்றவர்களின் உடல் நலம், பண பலத்தை கண்டு நீ அஞ்சாமல் எது வந்தாலும் ஏற்கும் பக்குவத்தை முதலில் வளர்த்துக்கொள் தங்கமே. உன்னிடம் திறமை இல்லை என்று யார் சொன்னார்கள்? முதலில் நான் ஜெயிக்க பிறந்திருக்கின்றேன் என்ற நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் நீ செயல்படு தங்கமே. எதை விடாமுயற்சியுடன் நீ தேர்ந்தெடுக்கின்றாயோ தேடுகின்றாயோ அதை நிச்சயமாக நீ அடைந்தே தீருவாய். கவலை கொள்ளாதே. பாம்பின் பற்களில் விஷம் இருந்தாலும் பாம்புக்கு அதனால் சிறிதும் தீங்கில்லை, அது இறப்பதும் இல்லை. ஆனால் பாம்பு எதையாவது தீண்டினால் தீண்டப்பட்டவற்றிற்கு அந்த விஷம் தீங்கு செய்கின்றது. அதை போலத்தான் தீய எண்ணம் கொண்டவர்கள். அதனால் கெட்டவர்களுடன் சேராதே. செம்பொன்னிற்கும் பித்தளைக்கும் உள்ள வேறுபாடு அதுபோல நல்லவரையும் தீயவரையும் அவர்களுடைய செயல்பாடுகளால் உன்னால் அறிந்து கொள்ள முடியும். விவேகமும் வைராக்கியமும் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற இயலாது. வெட்கம், வெறுப்பு, அச்சம் இவை மூன்றுமே இருக்க வேண்டியதுதான். அதற்காக எல்லாவற்றிற்கும் பயம், வெறுப்பு கொண்டிருந்தால் நீ உன் லட்சியத்தை அடைவது மிகவும் சிரமமாகிவிடும். அதே சமயத்தில் ஆசைகளுக்கு என்றுமே அடிமையாகாதே. அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாமல் போகலாம். கலங்காதே தங்கமே, உன் அருகில் உன் அப்பா நான் இருக்கின்றேன். நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் நானே வருவேன். சர்வ நிச்சயமாக உன்னை வெற்றியடைய செய்வேன். உன்னை வெற்றி பாதையில் அழைத்து செல்வது உன் அப்பா என்னுடைய பொறுப்பு. உன் கையை நான் இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக விட்டுவிட மாட்டேன் தங்கமே. நீ எந்த காரியத்தை செய்தாலும், எங்கு இருந்தாலும், எதை செய்தாலும் என்னையே நினைவில் நிறுத்தி உன் வேலைகளை நீ செய். அதை வெற்றியடையும்படி நான் செய்வேன். கவலை கொள்ளாதே. நீ விரும்பிய வேலை கிடைக்க நான் ஏற்பாடு செய்கின்றேன். சுதந்திரமான பயணத்திற்கான நாள் உனக்கு நெருங்கிவிட்டது தங்கமே. உன்னால் முடிந்த அளவிற்கு தானத்தையும் நீ செய்துவிடு. உன்னுடைய வீட்டில் உன் அருகில் உன் அப்பா நான் அமர்ந்திருக்கின்றேன். உன்னுடைய குடும்பத்திலும் நிச்சயமாக மகிழ்ச்சி நிரம்பும். நீ எதை செய்ய வேண்டுமோ அதை முழுமையாக கவனத்துடன் செய். நீ எதை அடைய நினைக்கின்றாயோ அதை பெற்றுத்தர நான் உனக்கு உதவுவேன். உன்னை தொடரும் துயரங்கள் அனைத்தும் விலகிவிடும். நீ விரும்பிய வாழ்க்கையை நிச்சயமாக நீ வாழ்வாய் தங்கமே. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நீ விரும்பிய நலன்களும் வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் சுபிட்சமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை கூடிய விரைவில் பெறுவாய். இன்று இரவே நீ எதிர்பார்த்த எதிர்பார்க்காத இரண்டு நற்செய்திகள் உன்னை தேடி வரப்போகின்றது. அந்த நற்செய்தியால் உனது கனவு நனவாகப் போகின்றது. என் வாழ்க்கையில் நான் நினைத்தது எதுவுமே நடக்கவில்லையே அப்பா என்று நீ கண்ணீர் மல்க என்னிடம் வேண்டினாயல்லவா? அதனால்தான் என் கருணை பார்வை உன் மீது பட்டு என் ஆசிர்வாதத்தை உனக்கு முழுமையாக வழங்கிவிட்டேன் தங்கமே. நிச்சயமாக உனக்கான நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். உன்னை சுற்றி எது நடந்தாலும் நடக்கட்டும் என்று நீ இரு. உன் மனம் எனக்கு தெரியும். உனக்கு நிச்சயமாக நல்லது மட்டுமே நடக்கும். இனி வருவதையும் நல்லதாகவே மாற்றியமைக்க முடியும். என்னால் நடத்த முடியாதது என்று எதுவுமே இல்லை, அது உனக்கும் தெரியும். எனவே முதலில் என் மீது முழுமையான நம்பிக்கை வை. நீ பட்ட கஷ்டங்கள் மத்தியில் இது ஒரு பெரிய விஷயமே அல்ல என்ற போதிலும் எதற்காக இத்தனை தடுமாற்றம் தங்கமே? நீ தற்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கும் சூழ்நிலை எனக்கு தெரியாது என்றே நீ நினைக்கின்றாயா? அந்த சூழ்நிலையை உருவாக்கியதே நான் தான். அதிலிருந்து உன்னை எப்படி வெளியில் கொண்டு வர வேண்டும் என்று எனக்கு நன்றாக தெரியும். அதனால் அதற்கு முன் என் குழந்தை எதையும் தாங்கும் சக்தியாக இருக்க வேண்டும் என்றுதான் இந்த பரீட்சைகள் உனக்கு கொடுத்துள்ளேன். இதிலிருந்து நீ தைரியமாக வெளியில் வருவாய். என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துக் கொண்டிரு தங்கமே. உனது வாழ்க்கை எனது கையில் இருக்கின்றது. உதவ வரவில்லை என்று நீ குழம்பாதே, புலம்பாதே. நீ அழைக்கும் போதெல்லாம் நான் வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எப்படி வந்தேன் என்று உன்னால் அடையாளம் காண முடியாமல் தவிக்கின்றாய். கலங்காதே தங்கமே, உன்னுடனே நான் இருக்கின்றேன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதே நடத்தி கொடுப்பேன். நல்லதே நடக்கும். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. குருவே சரணம், குருவே துணை.